எங்கள் குடும்பத்தின் சார்பில் ஷேரன் ஏஞ்சல் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் ஒரு ஒரு பாட்டு இருக்குது. அதனால் இப்போ ஷேரன் உங்களை ஒரு வினாடி வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். வீட்டுக்கு போனால் எனக்கு டோஸ் விழும், லாஸ்ட் மினிட்ல சொல்லிட்டீங்க டேடின்னு. But she is a prophetess. Holy Spirit is speaking to her.
Thank you. உங்கள் அனைவரையும் பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். நம்ம உலகத்தில் வந்து எத்தனையோ பிரிவினை பார்க்குறோம். இந்த நாட்டிலையும் சரி, வெளியூர்லேயும் சரி, ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான நாடுகளில் நிறைய பிரிவினைகள் பார்க்குறோம். லெஃப்ட் அண்ட் ரைட் பயங்கர எக்ஸ்ட்ரீமிசம் பார்க்குறோம். ஆனால் இப்போது எனக்கு ஒரு வார்த்தை வந்தது என்னென்னா, இப்போ தான் கடவுள் வந்து அவருடைய சூப்பர் நேச்சுரல் பிளெஸ்ஸிங்காக காமிக்க போகிறார். அவர் யார் அப்படின்றத காமிக்க போகிறார். ஆண்டவருடைய சூப்பர் நேச்சுரல் பவரை நம்ம எல்லாம் பார்ப்போம். And it will start with miracles, and it will start with miracles in your family, and it will start with miracles tonight. So அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்? பயப்படக்கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா கொடுத்துருக்காருன்னா அதை போய் செய்யுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வெஞ்சர் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அதை போய் செய்யுங்க. உங்களுக்கு வேலை இல்லை, காசு இல்லை, அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னா என்னோட மானம் என்ன ஆகும், என் குடும்பத்துக்கு என்ன ஆகும், என் குடும்பம் நடு தெருவில் நின்றுமோ அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஒரு விஷயத்த ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்காரு, அது தைரியமாக போய் செய்யுங்க. என்ன வந்தாலும் சரி, நான் சாட்சியாக சொல்கிறேன், கடவுள் உங்களை பார்த்துக்குவார். God bless you.